பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இந்த தேங்காய் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும். இது நல்லா கலந்துட்டு இதில் ஒரு அரை கப் போல் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கையில் ஒட்டுற பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு அடை மாதிரி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அரை கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் நெய் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி கையில் ஒட்டுற பதத்தில் இருக்கணும். இதுதான் சரியான பதம். இப்போ இது இருக்கட்டும். ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 1 கப் தேங்காய் துருவலுக்கு 3/4 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 3/4 கப் நாட்டு சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நம்ம எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா கலந்தால் போதும். நாட்டு சர்க்கரை இந்த தேங்காவோட நல்லா கலந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். அவ்வளோதான். இப்போ தேங்காய் பூரணம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ அடை வந்து எப்படி தட்டுறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவை இந்த மாதிரி ஒரு பால் ஷேப்பில் எடுத்துகிட்டு இதை லைட்டாக அந்த மாதிரி தட்டினீங்கன்னா போதும். எந்த அளவுக்கு தின்னாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூரணத்தை ஒரே பக்கமாக அந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பூரணம் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இதை மெதுவாக க்ளோஸ் பண்ணிடணும். வாழை இலையில் இந்த மாதிரி அடை தட்டுறதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா தான் நமக்கு மடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே மாதிரி எல்லா அடையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். 1 கப் கோதுமை மாவுக்கு 4 இலையடை வந்து நமக்கு கிடைக்கும். இதை இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு வச்சிங்கன்னா ஷேப் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இதை நல்லா அழுத்தி விட்டுட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை ஒரு 15 நிமிஷம் வேக விட்டால் போதும், நமக்கு அடை வந்து ரெடி ஆயிரும். இப்போ எல்லா அடையும் ரெடியாக இருக்குது. இப்போ இதை வேக வைக்கணும்.
இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்திருக்கும். ஒரு 15 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து சர்வ் பண்ணணும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறிருக்கு. ஆறுனதுக்கப்புறம் நான் கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உள்ளே உள்ள தேங்காய் பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த இலையடை ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அரிசி மாவு இல்லாமல் கோதுமை மாவில் செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் நமக்கு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.